ஒட்டாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் பூபோல சாஃப்டாக idiyappam செய்கிறதுக்கு நாலு பங்கு பச்சரிசி, ஒரு பங்கு இட்லி அரிசி போட்டு நல்லா கழுவிட்டு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே ஊற வச்ச அரிசியை நிழல் காய்ச்சல காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து மாவாக அரைச்சிட்டு வந்து சலிச்சிட்டு ஈர துணியில் மாவை பரப்பி விட்டு இருபது நிமிஷம் போல் ஆவியில் வேக வச்சு மறுபடியும் சலிச்சு வெயிலில் காய வச்சு எடுத்தால் பதப்படுத்தப்பட்ட இடியாப்ப மாவு ரெடிங்க. இதுலேருந்து தேவைக்கேற்ப இடியாப்ப மாவை எடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு, நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி சாஃப்டாக மாவை பிசைஞ்சிட்டு idiyappam பிழிஞ்சால் கை வலிக்காமல் தேங்காய் நார் மாதிரி ஸ்ட்ரிங் உடையாமல் ஈஸியாக வரும். idiyappam பிளேட்டு இல்லைன்னா இட்லி தட்டில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணால் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இட்லி வேகிற டைம் கூட எடுத்துக்காதுங்க. இடியாப்பத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக மூணு நிமிஷமே போதும், சூப்பராக பர்ஃபெக்டாக வெந்து வந்துடும். ரொம்ப soft ஆன idiyappam ரெடி. பதப்படுத்தப்பட்ட மாவுலேருந்து idiyappam செய்யும் பொழுது எடுக்கிறப்ப பிசு பிசுன்னு ஒட்டாமல் சூடு ஆறுனது வர வரன்னு காஞ்சி போகாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் பூபோல சாஃப்டாக idiyappam வரும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.